அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஷாபான் மாதம் வியாழக்கிழமை. இன்றைக்கி மகரிப் தொழுதுவிட்டு இந்த திக்ர் 1000 தடவை ஓதினால் குடும்பத்தில் ரிஸ்க் என்னும் பர்க்கத் உண்டாகும். உங்களுக்கு மலையளவு கடன் இருந்தாலும் நிறைவேறும். கடன் இல்லாத ஒரு பரக்கத் வாய்ந்த ஒரு வாழ்க்கை அல்லாஹ் உங்களுக்கு பரிசளிப்பான். உங்களுக்கு வேலை தடங்கள் மற்றும் நல்ல வேலை அமையும். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற கவலைகள், சோதனைகள், குழப்பங்கள் நீங்கும். ஜின், ஷைத்தான் மற்றும் பிற தீங்கை விட்டும் பாதுகாப்பு கிடைக்கும். இதை எப்போது வேண்டுமானாலும் 2 ரக்காத் நஃபில் தொழுதுவிட்டு 1000 முறை ஓதலாம். இன்ஷா அல்லாஹ் இதை ஓதும் முன் 11 தடவை ஸலவாத்து ஓதிவிட்டு ஓத வேண்டும். பின் இறுதியில் மீண்டும் 11 முறை ஸலவாத்து ஓத வேண்டும். இப்போ அந்த திக்ரை பற்றி பார்க்கலாம். ஹஸ்பன் அல்லாஹு வக்னிமல் வக்கீல், இதுதான் அந்த திக்ரு. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தை எல்லா வித சோதனைகளை விட்டும் பாதுகாப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.